நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தேர்தலுக்கு பிறகு அதிமுகவில் ஒருங்கிணைவுக்கான குரல்கள் எழும், அதாவது அதிமுக ஒன்றிணையணும், அதிமுகவிலிருந்து வெளியில் இருக்கிற ஓபிஎஸ் சசிகலா மாதிரியான ஆட்கள் திருப்பி கட்சிக்குள் வரணும் அப்படிங்கிறதுக்கான குரல்கள் அதிமுகவுக்குள்ள எழும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தேர்தலுக்கு முன்னாடியே இருந்தது. தேர்தலுக்கு பிறகு அதிமுக ரொம்ப ஒரு மோசமான தோல்வியை சந்திச்ச பிறகும் 6 முன்னாள் அமைச்சர்கள் edappadi palanisamy அவருடைய சேலம் வீட்டில் சந்திச்சு அதிமுகவினுடைய ஒருங்கிணைவு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் யார் யார் அப்படின்னா Natham Viswanathan, Sengottaiyan, SP Velumani, Thangamani, CV Shanmugam, KP Anbazhagan. இந்த 6 பேரும் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு கட்சி தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. கட்சிக்கு வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த 6 பேருமே வந்து வலிமையான இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான். இதை தாண்டி தென் மாவட்டத்தில் நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனால் கட்சி தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வாக்குகள் பிரிகிறது. அதிமுகவினுடைய வாக்குகள் ஒரு இடத்துல இல்லை, அதிமுகவினுடைய வாக்காளர்கள் பல இடங்கள்ல சிதறி இருக்கிறாங்க. எல்லோரும் தனித்தனியாக போட்டியிடுறது மூலமா அதிமுகவுக்கு தொடர்ச்சியான ஒரு பலவீனம் உண்டாகிக்கிட்டே இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையணும். தொடர் தோல்விகளை சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா தொண்டர்களுக்கு வந்து கட்சி மேல ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடும். தேர்தல் அப்படின்னு வரும்போது தொண்டர்கள் பெருசாக வேலை பார்க்க மாட்டாங்க. இது கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை முன் வச்சு edappadi palanisamy கிட்ட இந்த 6 பேரும் பேசியிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப கிளியராக இருக்கார். அதிமுகவுக்கு நான் தான் பொதுச் செயலாளர், வேறு யாரையும் கட்சியை விட்டு வெளியில போனவங்களை எல்லாம் வந்து என்னால் சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவர் தெளிவாக இருக்கார். நேற்று இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் பேசினப்பவும் edappadi palanisamy அவங்களுக்கு சாதகமாக எதையும் சொல்லலை, அவங்கள மறுத்து தான் பேசினார் அப்படிங்கிற செய்திகள் தான் வந்திருக்கு. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், தொடர்ச்சியாக ஒரு 3 நாட்களாக ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவினுடைய ஒருங்கிணைவு தொடர்பாக பேசிக்கிட்டே இருக்கார். 2 நாளைக்கு முன்னாடி தென் மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஓபிஎஸ் சொன்னார், அதிமுகவினுடைய ஒருங்கிணைந்த அதிமுக விரைவில் உருவாகும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு edappadi palanisamy அவருக்கு பதில் சொன்னார். அந்த பதிலுக்கு ஓபிஎஸ் நேற்று வெளியிட்ட அறிக்கை ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு 5-6 பக்கத்துக்கு ஒரு நீண்ட நெடிய அறிக்கையை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான பதிலாக ஓபிஎஸ் வெளியிட்டிருந்தார். அதில் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து 6 முன்னாள் அமைச்சர்கள் பேசினாங்க அப்படிங்கிற அந்த செய்திக்கும் ஓபிஎஸ்ஸினுடைய அறிக்கையில் இருந்த ஒரு வரிக்கும் வந்து ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. என்ன அப்படின்னா, 2017 தர்மயுத்தம் முடிகிறது தொடர்பாக, தர்மயுத்தத்தை முடிவு கொண்டு வரது தொடர்பாக அவர் அறிக்கையில் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, edappadi palanisamy தரப்புல இருந்து 2 மூத்த அமைச்சர்கள் இவரை வந்து சந்திச்சதா சொல்லியிருக்கார். யார் யாருன்னா எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும். அதுல வந்து அவங்களை எப்படியா குறிப்பிடுறார் அப்படின்னா, 2 மூத்த விசுவாசிகள் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் குறிப்பிட்டிருக்கார். அதே மாதிரி அந்த மொத்த அறிக்கையும் முழுக்க முழுக்க edappadi palanisamy எதிர்க்கிறதாவே தான் இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னைய வந்து திருப்பி கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேன்னு edappadi palanisamy சொல்றாரு. அதாவது ஓபிஎஸ்ஸை திருப்பி அதிமுகவுக்குள்ள சேர்க்க மாட்டேன் அப்படின்னு edappadi palanisamy சொன்னதுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார். என்னை கட்சியில சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி நான் edappadi palanisamy கிட்ட கேட்கவே இல்லை அப்படிங்கிறதோட அந்த அறிக்கை எப்படி முடிச்சிருந்தாருன்னா, தொடர்ச்சியா தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய பதவிக்காக பதவி தான் முக்கியம் நினச்சிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தொண்டர்கள் விரைவில் தூக்கி எறிவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட அவர் அந்த அறிக்கையை முடிச்சிருந்தார். அதுக்கு பிறகுதான் இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு ஒருங்கிணைந்த அதிமுக தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதுக்கு பிறகு ஓபிஎஸ் இன்னைக்கும் ஒரு விஷயம் பேசியிருக்கார். ஒரு தொண்டன் அதிமுகவினுடைய தலைமைக்கு வரணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கார். அந்த தொண்டன் யார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு ஓபிஎஸ் பேச தொடங்குனதுல இருந்து edappadi palanisamy தரப்புல இருந்தும் அதற்கு சாதகமான சமிக்ஞைகள் வந்திருக்கிற மாதிரியான தகவல்கள் தான் இருக்கு. இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் பேசினதுல edappadi palanisamy கன்வின்ஸ் ஆகலை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலவரம். ஆனால் இந்த 6 முன்னாள் அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே முக்கியமானவங்க, அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு வெவ்வேறு காலகட்டங்களில் காரணமாக இருந்தவங்க. சி.வி. சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் பவர் பாலிடிக்ஸ்க்கு பெயர் போனவர். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் மாநிலங்களவை உறுப்பினர் ஆனப்ப கூட தென் மாவட்டத்தில் ஒருத்தருக்கும் இங்கே வட மாவட்டத்திலிருந்து ஜெயக்குமாருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு தான் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஓபிஎஸ் தரப்பில் வந்து தர்மருக்கு வந்து ஒரு எம்பி பதவி வாங்கி கொடுத்திருந்தார். இங்கே ஜெயக்குமாருக்கு கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருந்தது. ஆனால் சி.வி. சண்முகம் அவர் பவர் Politics பண்ணி தான் அவருடைய அந்த எம்பி பதவியை வந்து வாங்கியிருந்தார். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீனியர் லீடர். அதிமுகவுக்குள்ள பிரச்சனை வந்த காலகட்டத்தில எல்லாம் அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேலை பார்த்தவர். ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படிங்கிற இரட்டை தலைமைக்கு கீழே அதிமுக செயல்பட்டப்பவே அதிமுகவினுடைய கட்சி அமைப்புகளில் நிறைய சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கு, கட்சி சரியான முறையில் இல்லை, தொண்டர்கள் மகிழ்ச்சியா இல்லை அப்படிங்கிற விஷயங்களை கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டங்களில் ரொம்ப தைரியமாக பேசி அதற்கான தீர்வுகளை நோக்கி கட்சியை நகர்த்தினவர். 2022 ஒரு முறை ஒற்றை தலைமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், ஒரு பேச்சு வர்றதுக்கு முன்னாடி ஒற்றை தலைமைக்கு முன்னாடி வழிகாட்டுதல் குழு அமைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தேர்தலுக்கு முன்னாடியே பேசி அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சரி பண்ணவர் செங்கோட்டையன். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கும் போது இதை மீறி எடப்பாடி பழனிசாமியால் செயல்பற்ற முடியுமா? ஏன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி நீடிச்சதுக்கும் அதுக்கு பிறகு ஒரு ஒற்றை தலைமை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக edappadi palanisamy உருவானதுக்கும் வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்க 2 பேரும் ரொம்ப பெரிய அளவில் காரணமாக இருந்தாங்க. பாஜக கூட கூட்டணியில் இருந்தப்ப இல்லை, பாஜக கூட்டணி அமைகிறதுக்கு முன்னாடி பாஜக ஏடிஎம்கே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் டெல்லியில் போய் பல விஷயங்களை பேசினதாகட்டும், இங்கே எடப்பாடி பழனிசாமிக்காக அணி சேர்த்ததாகட்டும், எஸ்பி வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் வந்து ஒரு பெரிய பெரிய அளவிலான பங்களிப்பு இருக்குது. இந்த மாதிரியான சீனியர்கள்லாம் சேர்ந்து சொல்லும்போது நத்தம் விஸ்வநாதனை பொறுத்த வரைக்கும் அவர் ஓபிஎஸ் அணியில் இருந்தவர், இப்போ பொருளாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் வந்து இருக்கிறார். அவரும் வந்து சீனியர். இந்த சீனியர்கள்லாம் சேர்ந்து சொல்றது வந்து இது இவங்களோட நின்றுமா இல்லை இந்த குரல் இன்னும் அதிகரிக்குமா? ஏன்னா இவங்க சொல்றது வந்து தொண்டர்களுடைய குரலாக தான் நாங்கள் பேசுகிறோம் அப்படிங்கிறதான் வந்து இவங்க கிளைம் பண்ணதா செய்திகள் வருது. அதிமுக ஒருங்கிணையணும், தொடர் தோல்விகள் நம்ம சந்திச்சுக்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிமுக தொண்டர்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறதும் உண்மை. இந்த 6 பேரினுடைய முயற்சி எந்த அளவுக்கு பலிக்குது, edappadi palanisamy இந்த 6 பேர் சொல்லி அவர் கன்வின்ஸ் ஆகலை, இன்னும் இன்னும் குரல்கள் அதிகமாகும் போது அவர் கன்வின்ஸ் ஆகுறாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.